வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா காலக்கணிதத்தின்படி ரெண்டாவது ராசியாக இது இருக்கும். ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே தன்னோட ஃபேமிலியை பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். இவங்க எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க புத்தியை விட மனசை அதிகமாக யூஸ் பண்ணுறவங்கன்னு கூட சொல்லலாம். இவங்க அதிகமாக பொழுதுபோக்கில் இவங்க ஈடுபட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் அதிகமாக ஆர்வம் உள்ளவங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டுங்கிறது அதிகமாக பிடிக்கும். ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொறுமைசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனை வந்துட்டாலும் அது பொறுமையாக இருந்து அதை சமாளிக்கக்கூடியவங்க. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா குடும்பத்துடன் அதிகமாக மெர்ஜாயிருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க அதிகமாக பேசும் குணம் உள்ளவங்கன்னு சொல்லலாம். பேச்சாற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க பேசுகிற ஒவ்வொரு விஷயத்துலையும் ஏதோ ஒரு மறைமுகமான கருத்துகள் கண்டிப்பாக உள்ளே இருக்குன்னு கூட சொல்லலாம். இவங்க எப்பவுமே தன்னைத்தானே அழகுபடுத்திக்கிறது இவங்களுக்கு அதிகமான எண்ணங்கள் இருக்குன்னு சொல்லலாம். இவங்களுக்கு கற்பனை திறமும் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குறிப்பாக பணத்து மேலே இவங்களுக்கு அதிகமாக நாட்டங்கள் இருக்குன்னு கூட சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கோபங்கள் வராது. ஆனால் கோபங்கள் வந்துச்சுன்னா அது ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அவங்கள யாராலையும் சமாதானப்படுத்துறது கஷ்டம்தான். ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக பிடிவாத குணம் இவங்களுக்கு இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க நிறைய பேர் ரொம்ப அலட்சியமாக இருக்கக்கூடியவங்க. இவங்க பல செயல்களில் அலட்சியமாக இருந்தாலும் இவங்களுக்கு தன்னம்பிக்கைங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குன்னு சொல்லலாம். அந்த நம்பிக்கையை இவங்களுக்கு அதிக வெற்றிகளை கொடுக்கும். ரிஷபராசிக்காரங்க அதிகமாக எதிர்பார்ப்பு கொண்டவங்கன்னு சொல்லலாம். இவங்க எல்லா விஷயமும் தானாகவே வந்து அமையும்னு எதிர்பார்ப்பாங்க. அதே போல் ரிஷபராசிக்காரங்க கிட்ட ஒரு வேலையை கொடுத்தோம்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் அந்த வேலையை செய்வாங்களோ தவிர்த்து மற்றவங்க நினைக்கிற மாதிரி இவங்க அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அதே போல் ரிஷபராசிக்காரங்க பார்த்திங்கன்னா மற்றவங்களை ஆலோசனையை இவங்க கேட்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இவங்க இருப்பாங்க. அதே போல் ரிஷபராசிக்காரங்க இவங்க எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் சரி அதில் இவங்களோட எண்ணம் ரொம்ப தீவிரமாக இருக்கும்னு சொல்லலாம். பொதுவாக ரிஷபராசிக்காரங்க அதிகமாக பேசும் திறமை கொண்டவங்களாக இருந்தாலும் இவங்க மற்றவங்க கிட்ட போய் அதிகமாக பேச மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்க எப்பவுமே இவங்களுக்கு பிடித்த நபர்களோட மட்டும்தான் சேர்ந்து பழகுவாங்கன்னு சொல்லலாம்.
ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்திங்கன்னா இவங்க எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி அதில் ஆதாயங்கள் நிறையா பார்ப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க லாபம் இல்லாத விஷயங்களில் எந்த ஒரு காரியத்தையும் செய்யவே மாட்டாங்க. அதே போல் ரிஷபராசிக்காரங்களோட பெற்றோர்கள்னு பார்த்திங்கன்னா ரொம்ப திறமையாக உழைக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். இவங்க இவங்க செய்கிற வேலைக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்கன்னு சொல்லலாம். ரிஷபராசிங்களோட தந்தை பார்த்திங்கன்னா அதிகமாக கோபம் குணம் உள்ளவங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கும் இவங்களோட தந்தைக்கும் அதிக கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே தன்னோட தாயின் மீது ரொம்ப அக்கறை வச்சுருப்பாங்க. இவங்களோட அம்மா பார்த்திங்கன்னா எப்பவுமே அதிகாரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரங்களும் தன்னோட அம்மாவும் ஒரே மாதிரி இருக்கக்கூடியவங்கன்னு கூட சொல்லலாம். இவங்களோட தாய் பார்த்திங்கன்னா எப்பவுமே ஆன்மீகத்தில் அதிகமாக நாட்டம் உள்ளவங்கன்னு கூட சொல்லலாம். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கை துணை கூட சில கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே போல் இவங்களோட வாழ்க்கை துணை கோபம் குணம் உள்ளவங்கன்னு சொல்லலாம். ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்வாங்க. ரிஷபராசிக்காரங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களை எப்பவுமே விரும்பக்கூடியவங்கன்னு சொல்லலாம். ஆனால் இதையே அவங்க வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. இதனாலேயே சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ரிஷபராசிக்காரங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிவாத குணம் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்க தன்னோட வாழ்க்கை துணை கிட்ட விட்டு கொடுத்து போனாங்கன்னா இவங்க குடும்ப உறவுங்கிறது ரொம்ப நீடிச்சுக்கிட்டு இருக்கும். இல்லைன்னா அங்கே ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் வாழ்க்கை ஃபுல்லாகவே சொல்கிறேன். அதே போல் ரிஷபராசிக்காரங்க ஃப்ரெண்ட்ஸு கூட்டங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுக்காக நிறையா நல்ல விஷயங்கள் வேண்டியது இருக்கும். அதே போல் ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் எப்போவுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். அதே போல் ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தன்னை பற்றி மற்றவங்க புகழ்ந்து பேசணும்னு எண்ணம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ரிஷபராசிக்காரங்களோட குழந்தைகள்னு பார்த்தீங்கன்னா இவங்களை விட அதிக திறமை வாய்ந்தவங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்க கூடும் திறமை அவங்களுக்கு இருக்கும். பணத்தில் ரொம்ப ஆர்வமாக கண்டிப்பாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் ரிஷபராசிக்காரங்க தன்னோட குழந்தைகள் கூட அதிகமாக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக இருக்க மாட்டாங்கன்னு தான் சொல்கிறேன். ஆனால் என்னதான் சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரி ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே தன்னோட குழந்தைகளை விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு உறுதியாக சொல்லலாம். ஆனால் ரிஷபராசிக்காரங்க குழந்தைகள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சொத்து சேர்க்கறதுல அதிகமாக நாட்டம் இருக்கும். அதனாலேயே ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய பெருமைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரிஷபராசிக்காரங்களோட நண்பர்கள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. இவங்க நிறைய உதவியும் செய்வாங்க. ஆனால் ரிஷபராசிக்காரங்க அவங்க நண்பர்கள் கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே பார்த்திங்கன்னா அவங்க குடும்பத்தார்கிட்ட மட்டும்தான். அதே போல் ரிஷபராசிக்காரங்களோட சொந்தக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே பேச்சின் திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் பார்த்திங்கன்னா எப்பவுமே தன்னோட பேச்சில் ஒரு அதிகார குணம் கொண்டவங்களாகவும் இவங்க சொந்தக்காரங்க எப்பவுமே இருப்பாங்க. இவங்க அதிகார குணத்தோட பேசினாலும் சரி உங்களையும் அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்களும் அதிகார குணம் கொண்டவங்கன்னு சொல்லுவாங்க. என்னதான் ரிஷபராசிக்காரங்களுக்கும் தன்னோட உறவினர்களுக்கும் சண்டை இருந்தாலும் அதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிக லாபங்கள் தான் கடைசியில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு சொத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பானால அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இவங்கனாலையும் அதிகமாக சொத்தை உருவாக்க முடியும்னு கூட சொல்லலாம். இவங்க அப்பானால கிடைச்ச சொத்தாக இருந்தாலும் சரி இவங்கனால சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்களை தான் ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே பிரியமாக இருப்பாங்க. மற்றவங்களோட சொத்தை ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே பெரிதாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த அதிர்ஷ்டங்கிறது அதிகமாக கை கொடுக்காதுன்னு சொல்லலாம். ஸோ இவங்களே சுயமாக உழைக்கக்கூடியவங்க. இப்படி உழைச்சி கிடைக்கிற காசு தான் இவங்களுக்கு நிரந்தரமாக நிற்குன்னு கூட சொல்லலாம். இவங்களுக்கு குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கண்டிப்பாக இவங்க சொந்த வீடு கட்டுற வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ரிஷபராசிக்காரங்களுக்கு நோய்கள்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்பவுமே இடுப்பு கீழே ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் இருக்கும். காலில் இல்லைன்னா வயிற்றுல இல்லைன்னா ஹீட்டு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதோ ஒன்று இவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். இவங்களோட தொழில்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே தன்னோட அப்பா செஞ்ச தொழிலை இவங்க அதிகமாக செய்யக்கூடியவங்க. அதே போல் ஆன்மீக சார்ந்த தொழில்கள் இவங்க அதிகமாக செய்யக்கூடியவங்க. அதே போல் இவங்க சர்வீஸ் சம்மந்தமான தொழிலில் கூட இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு அதிகமாக கடன் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்க வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா சண்டைகள் அதிகமாக போடுவாங்கன்னு சொல்லலாம். அதோட அமைதியாகவும் இருக்கிற குணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. இப்போது நான் சொன்ன குறிப்பிட்ட எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நூறு சதவீதம் நடக்கலைனாலும் சரி, நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்குது. உங்கள் எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.